ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நான் 3 பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. சட்டி சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்குவோம். அது கூடவே நம்ம கருவேப்பிலை இதோட சேர்த்துருவோம். இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் ஒன்றா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் உருளைக்கிழங்கு வேகட்டும். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்க ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வெந்து வரும்போது கிறிஸ்பியாகவும் இருக்கும். அடுப்பை சிம்மிலே வச்சு வேக வைங்க. நான் ஒரு 6 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இந்த 6 பல் பூண்டை தட்டி இப்போ நம்ம உருளைக்கிழங்குல சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இதை நம்ம இப்போ உருளைக்கிழங்குல சேர்த்துருவோம். வாயு இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் இந்த பூண்டை இதில் சேர்த்துருக்கேன். நல்லா வாசமாக இருக்குது பூண்டு சேர்த்தோன்னே.
தயிர் சாதம், லெமன் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி உருளைக்கிழங்கை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும். எப்போவும் சாப்பிட்றத விட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ரைஸ் வச்சு சாப்பிடுவீங்க. பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.